ரவி அண்ணா வாங்க, எப்படி இருக்கீங்க? First like, thank you. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ரொம்ப நாள் ஆச்சு உங்களை பார்த்தே. சேனல்லாம் எப்படி போயிட்டு இருக்கு? அது எங்க போகுது நான் கண்டுக்கிறதே இல்லை. ஏன் என்னாச்சு அண்ணா? சும் கரெக்டா ஒரு நாளைக்கு ரெண்டு வீடியோ அப்படி கரெக்டா போட்டு விட வேண்டியது தானே, அது பாட்டு போகல. நான் ரொம்ப பிஸி, வேலையில பிஸியா இருக்கீங்களா? சரி சரி சரி. யார் அது ரெண்டாவது லைக்கு? கமெண்ட் பண்ணுங்க. சாப்பிட்டீங்களா அண்ணா? ரவி அண்ணா சாப்பிட்டீங்களா? நானும் ஊர் சைடு வந்திருக்கேன், அதனால ரொம்ப லைவ் போடுறதில்ல. எங்க ஊர்ல நெட்வொர்க் ப்ராப்ளம். பிளாக் லிஸ்ட் மாலை வணக்கம், வாங்க. எப்படி இருக்கீங்க? சுபாஷ் ப்ரோ வாங்க, welcome, hi. எந்த ஊர் நீங்க? நாங்க கிருஷ்ணகிரி மாவட்டம். ஜிவி ப்ரோ நீங்க எந்த ஊர் தெரிஞ்சுக்கலாமா? சாப்பிட்டா சிஸ்டர், நீங்க சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன் அண்ணா, சாப்பிட்டேன். இப்ப என்னுடைய சொந்த ஊர்ல சொந்த வீட்டுல இருக்கேன். பிளாக் லிஸ்ட் ப்ரோ கிருஷ்ணகிரி மாவட்டம். How are you பாப்பா? நல்லா இருக்கேன் அண்ணா, நீங்க நல்லா இருக்கீங்களா? செல்லதுரை அண்ணா லைக் போட்டீங்களா? Thank you. லைவ்ல லைக் போடாதவங்க ஸ்க்ரீனை டபுள் கிளிக் பண்ணி லைக் போட்டுக்கோங்க. ஆமா, நீங்க என்ன சாப்பிட்டீங்க? நான் சாம்பார் சாதம். ஃபைன் பாப்பா. சாப்பிட்டாச்சா சுபாஷ் அண்ணா? நீங்க தான் லைவ் ஓனரா? அப்படிதான் நினைக்கிறேன்.
மார்னிங் சிக்ஸ் ஐம்பது. அப்படியா? Okay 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 okay. New York super bro. உங்க பேர் என்ன? ஜிவி ப்ரோ. ஹாய்டா தங்கச்சி, கண்ணாடி தங்கச்சி. ஹாய் அண்ணா, ஆனந்த் ப்ரோ, சுபாஷ் ப்ரோ. அம்மா சொல்லியிருக்காங்க. லைக் போட்டிங்களா? ஓகே, லைவ்ல லைக் போடாதவங்க ஸ்க்ரீனை டபுள் கிளிக் பண்ணி லைக் போட்டுக்கோங்க. லைவுக்கு நியூவாக வந்திருக்கீங்க, நம்ம விஆர் விலாக் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. லைவ் முடியும் சேனலை வாட்ச் பண்ணி பாருங்க. பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்க. எப்படி போகுதா? என்ன எப்படி போகுது? சேனல்லாம் ஏதோ அப்படி போகுது. லைக் என் அன்பை இதயத்திற்கு காணிக்கையாக்கிறேன். Like done. Thank you, thank you so much black list bro. நான் நீலகிரி மாவட்டம். சூப்பர். லாஸ்ட் டைம் நீங்க லைவ் போடக்குள்ள வந்தீங்கன்னு நினைக்கிறேன் பிளாக்.